Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன விடுகதை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 34வது விடுகதை தான் பார்க்க போகிறோம். 34வது விடுகதைக்குரிய வினா: மழையில் நனைவான் ஆனால் காய்ச்சல் வராது, அவன் யார்? அதுதான் 34வது விடுகதை. விடுகதைக்குரிய விடையை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. விடை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்படும், அங்கே போய் நீங்கள் சரி பார்த்துக்கலாம். 34வது விடுகதைக்கான வினா மீண்டும்: மழையில் நனைவான் ஆனால் காய்ச்சல் வராது, அவன் யார்? அதுதான் இன்றைக்கான விடுகதை. மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கும் சேனல் நேம் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும் ஃபர்ஸ்ட்டில். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.